சீதாபதி ராம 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 ராம் ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கி ஜெய். ஸ்ரீயப்பதியான சீதாராமனுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய சிரவணத்தில், அதாவது நம்ம வந்து இப்போ அகண்ட நாமா பண்ணுறோம் இல்லையா? அகண்ட நாமா வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம், நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் திருப்பி திருப்பி அந்த அகண்ட நாமாவே அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம்ன்ட்டு ஒரு 4-5 இது போட்டிருக்கோம். நம்ம 3 மணி நேரம்லாம் கூட போட்டிருக்கோம். அதை மக்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அது போதுமானது. அந்த 4-5 போட்டிருக்கேன், 2 மணி நேரம் 2 மணி நேரம் அகண்டம், அதுவே போதுமானது. நான் மறுபடியும் மறுபடியும் டெய்லியும் நான் தினமும் வந்து நம்ம 2 மணி நேரம் 2 மணி நேரம் காலையில் சாயங்காலம் மத்தியானம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் 6 மணி நேரம் அது மாதிரி நம்ம எடுத்து எடுத்து போட்டிருந்தோம்னா மக்களுக்கும் போர் அடிக்கும். ஏன்னா என்னடா அது அகண்ட நாமாவே போட்டுன்னு இருக்காங்களே அப்படின்னு. அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு அகண்ட நாமா போதும். அதை கேட்டுக்கினே அப்படியே நாமா சொல்லலாம் ஈஸியாக. நான் தொடர்ந்து அகண்ட நாமாவே போட்டுன்னு இருந்தா சில பேர் கேட்குறவங்களுக்கு அதே ராம ராமான்னு சொல்கிறாரு, அதே 2 மணி நேரம் எதுக்கு போடணும் அப்படின்னு தோணும். மக்களை வந்து யூஸ் ஆகணும், நம்ம போடுறது வந்து மக்களுக்கு யூஸ் ஆகணும். நம்ம தெரியும், நம்ம அகண்ட நாமா பண்ணுறது நம்ம பர்சனலாக பண்ணிக்கலாம் இல்லையா? நம்ம தொடர்ந்து அகண்ட நாமாவே போட்டிருந்தா ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு அகண்ட நாமா இல்லை 2 அகண்ட நாமா போதுமானது. நான் போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன் யூடியூப்பில். இப்போ திருப்பி திருப்பி நான் தினமும் நான் அகண்ட நாமா பண்ணுறது தான் அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி போட்டால் மக்கள் யார் கேட்குறது? ஏற்கனவே போட்டதே கேட்டால் போதுமானது. அதுவே ஃபாலோ பண்ணால் போதும். அப்படியே கூட சேர்ந்து பாடினா போதுமானது. எதுக்கு சும்மா போடணும்? அதுதான் சரி. அதனால் வந்து அகண்ட நாமா நிறுத்திடலாம். அதாவது அகண்ட நாமா நாங்கள் சொல்கிறத நிறுத்த மாட்டோம். அகண்ட நாங்கள் நாம் எப்பவும் வீட்டில் சொல்லியிருப்போம். ஆனால் வந்து அதை அப்லோட் பண்ணுறதை நிறுத்திடலான்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், எத்தனையோ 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 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் எத்தனையோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை அவங்க ஃபாலோ பண்ணால், மக்களை அதை ஃபாலோ பண்ணால் போதுமானது. எதுக்கு சும்மா போட்டுக்கிட்டு அப்படின்னு யோசிக்கிறோம். இன்னொரு விஷயம், அதாவது என்னென்னா, இந்த ராமநாமம் ரொம்ப வசதி, ரொம்ப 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 உயர்ந்தது. அவங்கவுங்க வந்து தவம் கிடக்குறாங்க, இந்த ராமநாமம் நாக்கில் வருமா அப்படின்ட்டு அவங்கவுங்க ஏங்குறாங்க. நம்மளுக்கு சுலபமாக இந்த ராமநாமம் வருதுன்னா அது பாக்கியம், அது கண்டிப்பாக.
எவ்வளோ குடும்ப பிரச்சனைகளில் சிக்கிண்டு கொஞ்ச நேரம் இந்த ராமநாமம் சொல்ல மாட்டோமா, டைம் கிடைக்காதா அப்படின்ட்டு பல அலைச்சல்களில், பல உளைச்சல்களில், மனசு கஷ்டத்தில், பல சங்கடங்களில் போய் மாட்டிக்கிட்டு நிறைய வேலைகள் டைட்டாக இருக்கும். ஒர்க்கு பார்த்தா கொஞ்ச நேரம் உட்காந்து நாமா சொல்ல முடியாது அவங்களுக்கு. எவ்வளோ சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களாம் வந்து கிடைக்குமா அந்த நாமா ஒரு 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 மணி நேரம் சொல்கிறதுக்கு கிடைக்குமா அப்படின்னு ஏங்குறவங்க உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ சொல்லலைன்னு நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அலுவல்கள் இருக்கும், எவ்வளோ வேலைகள் இருக்கும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு அப்புறமா ரிலாக்ஸ் ஆன பிறகு ஒரு ஒரு மணி நேரம் நாமா சொல்கிறது வந்து பெரிய விஷயந்தான், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது சிரமப்பட்டால் தான் தெரியும். குடும்பத்தில் போய் அது நம்ம அடியன் பட்டிருக்கேன் அந்த சிரமங்கள்லாம் குடும்பத்தில். ஆமாம், குழந்தைகளை பார்க்கணும், இப்போ மனைவி கேட்குறத வாங்கி கொடுக்கணும், குழந்தைகள் கேட்குறத வாங்கி கொடுக்கணும், எல்லாமே செய்யணுன்னா அந்த ஒரு இடம் நம்ம எல்லாம் போய் அலைஞ்சு போய் எல்லாத்தையும் போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு ஷாப்பிங்லாம் ஏதோ போயிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அப்புறமா ரிலாக்ஸ் ஆகி வீட்டில் வந்து நிம்மதியாக உட்காருவோமான்னு இருக்கும். அந்த இந்த டிராஃபிக் நெரிச்சலில் வந்து அங்கங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடும் எல்லாருக்குமே. அப்படின்போது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எல்லாம் வந்து உட்காரதே பெரிய விஷயம், ரெஸ்ட் எடுக்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து ரிலாக்ஸாக நாமா சொல்லணும்னா முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதனால் நம்ம அதனால தான் அப்லோட் பண்ணோம். நம்ம 2 மணி நேரம் நாமா சொல்லணும், கூட சேர்ந்து அப்படியே சொன்னால் போதும். காதில் இயர்ஃபோன் கேட்டுக்கின்னு, இயர்ஃபோனில் அந்த நாமா கேட்டுக்கின்னு அப்படியே நம்ம போகிற வழியில் வர வழியில் அப்படியே நாமா கேட்டுன்னு போனால் போதும். வேறு ஒன்றும் வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்டில் தங்கிறதுக்கே நேரம் இல்லை, அது மாதிரி ஆகிடுது. கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டாங்க, உடனே அங்கே போ இங்கே போ, அந்த வேலைக்கு போ இந்த வேலைக்கு போ, ஏதாவது வேலை வந்துனே இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அது மாதிரி மக்கள் வந்து இவ்வளோ அமளியில் இருக்கும்போது நாமா சொல்கிறது ரொம்ப கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வீட்டில் அமளி இல்லாமல் இது போல் வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறவங்க, இது போல் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க தயவு தாராளமாக நாமா சொல்லலாமே, அவங்களும் சொல்லலாமே. சரி, வேலைக்கு போயிட்டு வராங்க, கொஞ்சம் வெளியே போய் அலைஞ்சிட்டு வராங்க, கஷ்டப்பட்டு வராங்கன்னா சரி, அவங்க நாமா சொல்ல முடியாது சரி. ஆனால் அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது நாமா சொல்லலாம் கொஞ்சம் நேரம் ராமநாமா. அவங்க பகவானுக்கு தெரியும் இல்லையா, நம்ம சுச்சுவேஷன் என்னன்னு பகவானுக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பகவான் கண்டிப்பாக நீ 10 நிமிஷம் நாமா சொன்னால் கூட நம்ம அரை மணி நேரம் நாமா சொன்னால் பகவான் கண்டிப்பாக எடுத்துப்பான். அதை பற்றி கவலையே இல்லை. நம்ம அதுவே பெரிய விஷயம் அந்த 10 நிமிஷம் நாமா சொல்கிறது. அந்த மாதிரி கொஞ்சமாவது நம்ம நாமா சொல்லலாம். நம்ம ஃபுல்லாகவே எல்லா ஒர்க்குலேயும் நாம ஈடுபடுத்திக்கலாம். அதுக்கு ஒரு அபியாசம் வேணும். சும்மா வந்து ஒர்க்கில் கவனம் செலுத்துறதா நாமத்தில் கவனம் செலுத்துறதான்னு ஆகிடும். அது நம்ம விவசாய தன் வசமின்றி நாக்கில் நாமா வரணும்னா அதுக்கு அந்த அளவுக்கு நாமத்தை நல்லா அபியாசம் பண்ணி அபியாசம் பண்ணி அபியாசம் பண்ணியிருந்தால் நீ எந்த வேலைகளில் போனாலும் உன் மனசு மட்டும் ராமநாமத்தில் ஓடினே இருக்கும். அது ஒரு தனி கலை. அது தனி கலைன்னா அது ஒரு சாமர்த்தியம். அது எல்லாருக்கும் வருமானது கஷ்டம்தான். கவனம் செதுறோம், கொஞ்ச நேரம் நாமா சொல்லுவோம், டக்குன்னு கவனம் செதுறோம், வேறு வேலைகளில் போவோம். ஆனால் அனவரதம் பகவான் நாம நாக்கில் வருதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இது சொல்லிடலாம் ஈஸியாக, எப்போ தானே நாமா சொல்லினாரு நாமா சொல்லினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிறது ஈஸி, ஆனால் அதை செய்கிறது கஷ்டம். எப்போ நாமா சொல்ல எப்படி முடியும்? எப்போ ராம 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 சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கொஞ்ச நேரம் சொல்லுவோம், அப்புறமா நம்மளுக்கே வேறு விஷயத்தை பற்றி பேசுவோம், அதுதான் அந்த நாமத்தை மறந்துடுவோம், விட்டுருவோம். அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். அதனால் டைம் கிடைக்கும்போது நம்ம நாமா சொன்னால் போதுமானது. 1 மணி நேரம் சொன்னாலும் போதும், அரை மணி நேரம் சொன்னாலும் போதும், அவ்வளோதான். அந்த அரை மணி நேரத்துக்காவது நம்ம டைம் ஒதுக்கணும் கண்டிப்பாக, நாமத்துக்காக கண்டிப்பாக ஒதுக்கணும். அதான் இருக்கும், வேலைகள்லாம் இருக்கும், அலுவல்கள் இருக்கும், ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி தான் ஆகணும். அதெல்லாம் கொஞ்சம் சுருக்கிண்டு நாமத்துக்காக கொஞ்சம் விரிச்சுண்டு நேரத்தை விரிக்கணும் கண்டிப்பாக. நாமத்துக்காக நேரத்தை விரிக்கணும், மற்ற பௌதிக விஷயத்துக்காக நேரத்தை சுருக்கணும், அவ்வளோதான். இது கொஞ்சம் டைம் அதிகமானாலும் பரவாயில்லன்னு சொல்லி நாமத்தை அதிகமாக சொல்லணும். அது நாம ருச்சி வந்தவங்களுக்கு அது பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஃபுல்லாக நாமா சொல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. அவங்களுக்கு ஒரே டென்ஷன் ஆகிடும். நாமா சொல்லலைன்னா ஒரு மாதிரி ஆகிடும் அவங்களுக்கு. அதனால் நாமா கண்டிப்பாக சொல்லணும். நாமத்தை என்றைக்குமே எடுக்கணும். நாமா தான் காப்பாற்றும். நகி நகி ரக்ஷதி துக்கங்கரணே, துக்க காலத்தில் வேறு எதுவும் காப்பாற்று. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் இன்றைக்கி சொல்கிற பஜனை தான் உன்னை காப்பாற்றும், பகவான் நாமா தான் காப்பாற்றும். அந்த நாம மகிமை புஸ்தகம் எவ்வளோ புஸ்தகம் இருக்குது தெரியுமா? நூற்றுக்கணக்கான புஸ்தகம் போட்டிருக்காங்க. மாம்பழத்தில் போனால் நாமத்தினுடைய பெருமையை மட்டும் நூற்றுக்கணக்கான புஸ்தகம் இருக்குது. நூற்றுக்கணக்கான புஸ்தகம் நான் குறைச்சலாக சொல்கிறேன், அதிகமாகவே இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாமத்தை பற்றி மட்டும் அவ்வளோ புஸ்தகம் போட்டிருக்காங்க. சின்ன புக்ஸு பெரிய புக்ஸு எல்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளோ நாம மகிமை. இந்த ராமான்னு ஒரு நாம நம்ம சொல்லுமா சொல்லிடுறோம் இல்லையா, இது எவ்வளோ மகிமைன்றது அங்கே நூற்றுக்கணக்கான புஸ்தகங்களில், 100க்கு மேலே இருக்கிற புஸ்தகங்களில் போட்டிருக்காங்க. போய் பாருங்கள் ராமநாம மாம்பழத்தில். அப்பா இவ்வளோ பெருமையாக இந்த ராமநாமத்துக்கு. ஆமாம், இந்த ராமான்னு சொல்கிறதுக்கு அவ்வளோ பெருமை இருக்குது. சாதாரண விஷயம் இல்லை இது. எல்லாம் சொல்லிடுறோம், நம்ம எத்தனையோ தடவை சொல்லிட்டோம். நாமத்துக்கு வந்து அது இவ்வளோதான் மகிமைன்னு. நட்சத்திரங்களை என்னால் எண்ணிடலாம், மணல் எண்ணிடலாம் எண்ணிடலாம், ஆனால் நாமத்துடைய மகிமை மட்டும் ஒருத்தன் எண்ணவே முடியாது அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லிக்குது. பகவானுடைய பெருமை எண்ண முடியுமா? பகவான் வேற இல்லை, பகவான் நாமா வேற இல்லை.
ராமர் வேற இல்லை, ராமநாமம் வேற இல்லை. அவருடைய பெருமையெல்லாம் குணங்களை சொல்லி மாளாது, அது பாடு, அது எல்லையே கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நேரடியாக அப்படியே அனுபவிக்க வேண்டியது தான். ராம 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 ராமான்னு சொல்லி அனுபவிக்க வேண்டியது தான். நான் என்ன சொல்கிறேன்னா, உயிர் போனாலும் ராமநாமத்திலே உயிர் போட்டோம், அதுதான். அந்த அளவுக்கு தொடர்ந்து நாமா சொல்லி நேரணும். ஏன்னா எந்த காலத்தில் எப்போ யமன் வந்து பிடிப்பான்னு தெரியாது. அதனால் உயிர் போகிற காலத்துல நாமா வந்துடணும்னா இப்போ இருந்தே நீ நாமா சொல்லி இருந்தால் தான் கடைசி காலத்துலேயே நாமா வா, நம்ம கடைசி காலத்துலேயே நாமத்தோடு உயிர் போகும் இல்லையா? அதனால் உயிர் போனால் ராமநாமத்தில் உயிர் போட்டோம். அந்த அளவுக்கு நாமா தொடர்ந்து நம்ம சொல்லினே இருப்போம். அந்த அளவுக்கு நாமா தொடர்ந்து சொல்லினே இருப்போம். நாமத்துக்கு வந்து நேரம் காலமே கிடையாது. எந்த சமயத்தில் வேணால் நாமா சொல்லலாம், எந்த இடத்துலையும் நாமா சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது? அப்படியேப்பட்டது பகவான் நாமா. ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராமா. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போர் அடிக்கும் எல்லாருமே. ஆனால் அது ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த நாமத்துடைய மகிமை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அப்போ அந்த போரை இவங்க அடிச்சிடுவாங்க. போர் வந்து இவங்களை அடிக்காது, இவங்கள போர் அடிக்குதுன்னு சொல்லுவேன். அந்த இவங்களை போரை அந்த போரை இவங்க அடிச்சிடுவாங்க. போர் அடிக்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அது அடிக்காது. நாமத்தை சொல்ல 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 வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எல்லாருக்கும் யார் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை? அடியன் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குது, நீங்கள் கேட்குற உங்கள் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குது, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு சாந்தி வேணும்னா நாமா தான். நாமத்தில் தான் வேதங்கள்லாம் தர்மங்கள் சொல்லி தர்மங்கள்லாம் எல்லா தர்ம சாஸ்திரங்களும் நாமத்தில் போய் விஸ்ராந்தி அடையுது தான், விஸ்ராந்தி அடையுது தான். வேதங்கள்லாம் எங்கே போய் விஸ்ராந்தி அடையுதுன்னா நாமத்தில் போய் விஸ்ராந்தி அடையிறது தான். அப்பா சரியான தர்மம், எவ்வளோ தர்மங்களை சொல்லி எல்லாத்துலேயும் ஓட்டுறது தான், பெரிய பெரிய ஓட்டுறது தான் சித்திரம். ஆமாம், எல்லா கர்மாக்கள்லையும். ஆனால் அந்த நாமத்தில் போனால் எல்லா ஓட்டைகளும் அடைக்கக்கூடிய ஒரு வழி இருந்தால் நாமா தான். பகவானுடைய கருணைன்னு அர்த்தம். அந்த நாமம் வந்து பகவானுடைய கருணை. அந்த ஒன்றுத்தில் தான் போய் விஸ்ராந்தி அடையுதான் வேதங்கள்லாம் சாஸ்திரங்கள்லாம். இதில் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நிம்மதியாக இருக்கலாம், ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு இந்த நாமத்தை பிடிச்சிக்கணும், ராமநாமத்தை.
ராமநாமம் ரொம்ப சுலபம், அதுக்காக சொல்ல வரேன். மற்ற நாமங்கள் எல்லாம் வசதி தான். ராமநாமம் ரொம்ப சுலபம், ரொம்ப வசதி. ஆனால் ராமநாமம் ரொம்ப ரொம்ப வசதி. இந்த ராமநாமத்துக்குள்ளே எல்லா மந்திரங்களும் அடக்கும். நான் சொல்ல, மகாராணி சத்குரு முரளிதர சுவாமிஜி சொல்கிறார், எல்லா மந்திரம் இந்த நாமத்துக்குள்ளே அடக்கும். அவர் மட்டும் சொல்ல, பகவான் நாம போதேந்திரா சொல்கிறாரு, எல்லா மகாத்மாக்களும் சொல்கிறாங்க, ராமநாமத்துக்குள்ளே எல்லா மந்திரங்களும் ரெண்டே ராமான்றோம், ஆனால் அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிருது. ஆலம் விதை சின்னது தான், அரசன் விதை சின்னது தான், ஆனால் அதுக்குள்ளே ஒரு மரமே அடங்கிறதா இல்லையா? அரச விதை சின்னது தான்ப்பா, ஆனால் அதுக்குள்ளே பார்த்து எம்மத்துண்டு அது ரொம்ப சின்னது. ஒரு கலக்கா ஒரு வேர்கடலை பருப்பு கூட இவ்வளோ பெருசாக இருக்குது, சின்ன செடி தான் வருது. ஆனால் அவ்வளோ பெரிய மரம், 2 பனை மரம் உயரம் அளவுக்கு வளரும். அப்படியேப்பட்ட அரச மரம் சின்னூண்டு, அதனுடைய விதை பார்த்தா ரொம்ப குட்டின்டா இருக்குது. எங்கேயாவது ஒரு செவுத்துல விழுந்துடுச்சுன்னா அந்த செவரையே பொழந்துடுது. பொழந்துட்டு அது அப்படியே ராஜா மாதிரி அரச மரம்னு பேர் அது. அது அரசன் மாதிரி அப்படியே ஜம்முன்னு மேலே கிளம்பி வருது பாருங்கள் அந்த மரத்தை. அந்த மரத்தை அப்புறம் பிடுங்க முடியல. அதை பிடுங்கினா கூட மறுபடியும் என்ன பண்ணாங்க, அந்த வேர் எங்கேயாவது இருந்தால் அதில் துளுத்து மறுபடியும் செடி வருது, அந்த செவுத்தை பொழந்துடுது. யோசிச்சு பாருங்கள். அப்போது அந்த அரச மரம் வந்து எமத்துண்டு விதைலாம் ரொம்ப கடுகளவு தான் விதை அது. ஆனால் அந்த கடுகளவு விதை வந்து அவ்வளோ பெரிய மரம் இருக்குது, அந்த விதைக்குள்ளே எவ்வளோ பெரிய மரம் இருக்குது யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி தான் ராமநாமம் வந்து சின்னது தான், அதுக்குள்ளே எல்லா மந்திரங்களும் அடங்கிறது, எல்லா தேவதைகளும் அடங்கிறது, சர்வ உலகங்களும் அடங்கிறது அந்த ராமான்ற நாமத்துக்குள்ளே. அதான் இப்போ அரச விதை எமத்துண்டு இருந்தாலும் அது ஒரு பெரிய மரம் அடங்கியிருக்கிற மாதிரி ராமநாமம் சின்னதுன்னு சொல்கிறோம், ஆனால் அதுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்குது. எப்படி அடங்கியிருந்தால் அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன். இப்போ அரச விதையில் ஒரு அரச மரமே அடங்கியிருக்கிற மாதிரி அடங்கியிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதனுடைய அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிறது, அதனுடைய மகிமை எப்படி வெளியே கொண்டு வந்தோம், அதை நிறைய ஆவர்த்தி பண்ண ஆவர்த்தி பண்ண ஆவர்த்தி பண்ண ஆவர்த்தி பண்ண அது நமக்குள்ளே வளரும், பெருசாக விருட்சம் மாதிரி வளரும். வளர்ந்துடுச்சுன்னா அதுக்கப்புறமா நமக்கு அதிகமான கற்ப விருட்சம் மாதிரி அதிகமான சேமங்களை கொடுக்கும் நமக்கு. அதான் ராமநாமத்துடைய பெருமை. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் நம்ம இனிமேல்ட்டு அகண்டெல்லாம் வந்து ரொம்ப போட வேணாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா அகண்டம் வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு அகண்டம் போட்டிருக்கோம். அந்த அகண்டத்தில் அவங்க அதை ஃபாலோ பண்ணால் போதுமானது. இன்னும் சும்மா திருப்பி திருப்பி அகண்டம் போட்டால் யார் கேட்குறது அது? அதனால் அகண்டம் வந்து நம்ம அந்தரங்கமாக நான் அகண்டம் சொல்லுவோம், தினமும் நாம் வீட்டில் அகண்டம் சொல்லுவோம், அதுவே போதுமானது. வேணும்னா ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை. தொடர்ந்து அகண்டமே அகண்டமே போட்டால் அது யார் கேட்குறது?
அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு அகண்டம் போதும், 2 அகண்டம் போதும். அதை நம்ம டிவியில் இது வீடியோவில் அப்லோட் பண்ணியாச்சு, யூடியூப்பில் அப்லோட் பண்ணியாச்சு, அதுவே போதுமானது ஃபாலோ பண்ணுறது மக்களுக்கு. அதனால் இனிமேல்ட்டு அப்லோடு அதனால் அகண்டம் அப்லோட் பண்ணாமல் ஏதாவது வேறு ஏதாவது விஷயங்கள் ஏதாவது அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் எல்லோரும் என்ன பண்ணுங்கள், அடியன் வந்து தினமும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 வேளையாவது 2 2 மணி நேரம், ஒரு 4 மணி நேரம் ஒரு நாளைக்கு எப்படியோ முடிஞ்ச வரைக்கும் அகண்டம் பண்ணுறோம். அது மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஒரு அகண்டமாவது ஒரு குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம், 2 மணி நேரமாவது நாம சொல்லுங்கள், ராமநாமம். அவ்வளோதான். நம்ம அதான் கேட்குறோம், நம்ம நாமத்தை பிச்சையாக கேட்குறோம். அதனால் குறைஞ்சபட்சம் 2 மணி நேரமாக நாமா சொல்லுங்கள், அவ்வளோதான். நாங்கள் வந்து எங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ நிறைய நாமா சொல்லுவோம். ஒரு நாளைக்கு 3 2 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்லுவோம். 3 வேளையும் சொல்லுவோம், இல்லை 2 வேளையும் சொல்லுவோம். 2 மணி நேரம் 2 மணி நேரம் எப்படி அவகாசம் இருக்கோ அப்படின்னு அடியன் சொல்லுவேன். அது மாதிரி ராமநாமா அது மாதிரி முடிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள், சந்தோஷம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரமாவது நாமா சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு நாமா சொல்லாமல் இருக்கக்கூடாது, அதான் முக்கியம். அவ்வளோதான். சரி, ராம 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 தலை பூர்த்தி பண்ணிப்போம். ராம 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 ராம.